கடன் உதவிகளை பெற விவசாயிகள் பொதுமக்கள் கூட்டுறவு சங்கத்தினை அணுகி பயன்பெறலாம். மண்டல இணைப்பதிவாளர் தகவல். திருவண்ணாமலை மாவட்டத்தில் 160 தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி 37 கிளைகளுடன் 4 நகர கூட்டுறவு வங்கிகள் செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கங்களின் வழித்திட்டம் சார்ந்த கடன்களான மகளிர் சுய உதவி குழு கடன்கள், தாட்கோ, தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழக டாம்கோ கடன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் கடனுதவி பெற தாங்கள் தொடர்புடைய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க செயலாளர்கள் மற்றும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் கிளை மேலாளர்களை தொடர்பு கொள்ளலாம். எந்த ஒரு கடனுதவி பெறவும் இடைத்தரகர்கள் எவரையும் அணுக வேண்டாம். மேலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான கடனுதவிகளை அருகில் உள்ள திருவண்ணாமலை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, அதன் கிளைகள் மற்றும் கூட்டுறவு சங்கத்தினை அணுகி குறைந்த வட்டியில் கடனுதவி பெற்று பயன்பெறலாம் என திருவண்ணாமலை கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் பார்த்திபன் தெரிவித்துள்ளார்.